அவரைக்காய் வச்சு சூப்பரான ஒரு Puli Kulambu தான் இன்றைக்கி நம்ம செஞ்சுருக்கோம். டேஸ்ட் வந்து அவ்வளோ ஒரு சூப்பராக இருந்துச்சு. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்த்தலாம். மேக்ஸிமம் புளிக்குழம்புக்கு வந்து யாரும் தேங்காய் சேர்க்க மாட்டாங்க. இன்றைக்கி நம்ம லைட்டாக தேங்காய் சேர்த்து அரைக்க போகிறோம். அதுக்காக ஒரு மிக்சி ஜார் எடுத்துகிட்டு அதில் கொஞ்சமாக சீரகம் சேர்த்துட்டு கொஞ்சம் இந்த அளவுக்கு மட்டும் தேங்காய் துருவல் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இது எல்லாத்தையும் நம்ம நல்லா இப்போ காட்டுற மாதிரி அரைச்சி எடுத்துக்க போகிறோம். குழம்பு செய்கிறதுக்காக ஒரு கடாய் வச்சாச்சு. அதில் நம்ம இப்போ எண்ணெய் சேர்த்துக்க போகிறோம். நல்லெண்ணெய் சேர்த்தாலும் நல்லாயிருக்கும், கடலெண்ணெயும் நீங்கள் சேர்த்துக்கலாம். நம்ம இப்போ 1.5 குழிக்கரண்டி அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துருக்கோம். இது கூட கொஞ்சம் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு வெடித்ததுமே புளிக்குழம்பு அப்படிங்கிறனால கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்தோம் அப்படின்னா தான் டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். வெந்தயம் சேர்த்து தாளித்ததும் கருவேப்பிலை சேர்த்தோம் அப்படின்னா இன்னும் நல்லா வாசமாக இருக்கும். கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சிருச்சு. இது கூட 5-6 பல் பூண்டு எடுத்து கட் பண்ணி வச்சதை சேர்த்து இதை நல்லா வதக்கி விட்டுக்க போகிறோம். பூண்டு கொஞ்சம் நல்லா வதங்கி வந்ததுக்கு அப்புறமா 20 சின்ன வெங்காயம் தோல் உரிச்சு வச்சுருக்கோம். அதை இப்போ சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் தான் புளிக்குழம்புக்கு டேஸ்ட் கொடுக்குறதேவும். ஆனால் குழம்புக்கு அந்த கிரேவி கன்சிஸ்டன்சி கொடுக்குறதுக்காக கொஞ்சமாக பெரிய வெங்காயம் நம்ம கட் பண்ணி சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா அந்த குழம்போட டெக்ஸ்சர் வந்து நமக்கு நல்லாயிருக்கும். அதுக்காக தான் பெரிய வெங்காயம் கொஞ்சமாக சேர்த்துருக்கோம். இப்போ வெங்காயம் நமக்கு வேகமாக வதங்கி வர்றதுக்காக உப்பு சேர்த்து வதக்கிக்க போகிறோம். நம்ம போட்டிருந்த வெங்காயம் பார்த்திங்க அப்படின்னா நல்லா வதங்கி கலர் சேஞ்ச் ஆகி வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம பழுத்த தக்காளி ஒரு தக்காளி எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கோம். அதை இப்போ சேர்த்து வதக்கி விட்டுக்கலாம். நம்ம போட்டிருந்த தக்காளி வெங்காயம் எல்லாம் பார்த்திங்க அப்படின்னா இப்போ நமக்கு நல்லா வதங்கி வந்துடுச்சு. தக்காளி நல்லா மசிஞ்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வீட்டிலையே அரைச்சி வச்சுருக்க குழம்பு மசால் தூள் ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். நீங்கள் கடைகளில் கிடைக்கிற குழம்பு மிளகாய் தூள் கூட சேர்த்து செய்யுங்க, டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ மசாலா போட்டதுமே லோ ஃப்ளேமில் வச்சு வதக்கிட்டு மசாலா வதங்குறதுக்காக கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை நல்லா வதக்கி விட்டுக்க போகிறோம். மசாலாவோட பச்சை வாசனை போச்சு அப்படின்னா தான் நமக்கு குழம்போட டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். இப்போ குழம்புக்கு தேவையான அளவுக்கு இன்னும் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். ஏற்கனவே வெங்காயம் வதக்கும் போது வேறு நம்ம உப்பு போட்டிருக்கோம். மூடி போட்டு இதை வந்து நல்லா கொதிக்க விட்டுறலாம். ஒரு 10 நிமிஷத்துலேயே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஊற்றின தண்ணியெல்லாம் வற்றிட்டு குழம்பு பாருங்கள் நமக்கு எவ்வளோ கெட்டியாக வர ஆரம்பிச்சிருக்கு. இந்த மாதிரி மசாலா மாதிரி இருக்கும் நமக்கு குழம்பு. இந்த மாதிரி இருக்கிற ஸ்டேஜில் ஒரு பெரிய லெமன் சைஸ் புளி எடுத்து ஊற வச்சுருந்தோம். அந்த தண்ணியை வந்து இப்போ சேர்த்துக்க போகிறோம். கூடவே குழம்புக்கு தேவையான அளவுக்கு ஒரு டம்ளர் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த Avaraikai Kulambu பார்த்தீங்க அப்படின்னா அவரைக்காவும் மசாலாவும் அப்படியே ஒன்றோட ஒன்று பெரட்டினாப்பில் இருந்துச்சு அப்படின்னா தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். மூடி போட்டு கொஞ்ச நேரம் கொதிக்க விட்டுறலாம். இப்போ குழம்பு நல்லா நமக்கு கொதிச்சு வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஃபஸ்ட்டே அரைச்சி வச்சுருக்க அந்த தேங்காய் விழுதை வந்து சேர்த்துக்க போகிறோம்.
தேங்காய் சேர்த்த பிறகும் மூடி போட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு இதை நல்லா கொதிக்க விட்டுறலாம். நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ பொறுமையாக இந்த குழம்பு வந்து செய்கிறோமோ அந்த அளவுக்கு நமக்கு குழம்போட டேஸ்ட்டு பார்த்திங்க அப்படின்னா அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம அவரைக்காய் வந்து கட் பண்ணி வச்சுருக்கோம், அதை வந்து சேர்த்துக்க போகிறோம். ரொம்ப சின்னதாகவும் கட் பண்ண வேணாம், ரொம்ப பெருசாகவும் கட் பண்ணாதீங்க. இந்த சைஸுக்கு கட் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம ஒரு 1/4 கிலோ அளவுக்கு அவரைக்காய் எடுத்து அதை கட் பண்ணி வச்சுருக்கோம். அது எல்லாத்தையும் தான் இப்போ சேர்த்து நம்ம குழம்போட கலந்து விட்டுற போகிறோம். இதை வந்து லோ ஃப்ளேமில் வச்சு இன்னும் கொஞ்சம் நம்ம அடுப்புலேயே வச்சிடலாம். ஒரு 5 நிமிஷத்துலேயே பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு குழம்பு வந்து நல்லா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதில் லாஸ்ட்டாக கொஞ்சமாக என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா தேங்காய் பூ வந்து சேர்த்துக்க போகிறோம். புளிக்குழம்புக்கு இப்படிலாம் யாரும் சேர்க்க மாட்டாங்கல்ல, கண்டிப்பாக இந்த மாதிரி சேர்த்து செஞ்சு பாருங்கள். டேஸ்ட் வந்து அவ்வளோ ஒரு சூப்பராக இருந்துச்சு. இது கூட லாஸ்ட்டாக நம்ம இறக்க போகிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் மல்லித்தழை தூவி கலந்து விட்டுக்கலாம். இன்னும் ஒரே ஒரு இன்க்ரீடியன்ட் மட்டும் சேர்த்தோம் அப்படின்னா இந்த குழம்பு வந்து சூப்பராக ஃபினிஷ் ஆயிரும். என்ன அப்படின்னா நம்ம இறக்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு நல்லெண்ணெய் மட்டும் ஊற்றி இறக்கிட்டோன்னு வைங்களேன், இந்த அவரைக்காய் புளிக்குழம்பு வந்து அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். தேங்காய் மேக்ஸிமம் யாருமே சேர்க்க மாட்டாங்களா, கண்டிப்பாக தேங்காய் துருவல் சேர்த்து இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு இந்த குழம்பு. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. நீங்கள் இன்னும் நம்ம சேனல் Joe's Home subscribe பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டாட்டா.